ஜனநாயக கட்சியினுடைய கன்னியாகுமரி மாவட்டம் தென்மண்டலம் நடத்துகின்ற 10ஆம் ஆண்டு துவக்க விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கட்சியின் மாநில துணை செயலாளர் அன்பிற்குரிய தோழர் ஃபிஜ்ருல் ஹஃபீஸ் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய கட்சியின் முன்னணி தலைவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தோழர் சாதிக் அலி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொறுப்பாளர்களை, இதில் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் சைஃபுல்லா அவர்களே, தோழர் காயல் ஷாகுல் அமீத் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பிரச்சாரக்குழு உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தோழர் காயல் அகமது சாஹிப் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியின் அவைத்தலைவர் ஐயா சம்சுதீன் நாசிர் உமரி அவர்களே, எஸ்டிபிஐயின் மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய உமர் ஃபாரூக் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பொறுப்பாளர் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சுப உதயகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே என்னுடன் கலந்து கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அன்பிற்குரிய தோழர் அல்காலித் அவர்களே, தம்பி மெஸ்ஸையா அவர்களே, தென்மண்டல செயலாளர் அன்புக்குரிய தோழர் சுந்தர் அவர்களே, துணை செயலாளர் பகலவன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் ஷேக் முகமது அவர்களே, மாநகர் துணை செயலாளர் மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த துணை செயலாளர் சகோதரி கலைச்செல்வி அவர்களே, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் சகோதரி ராணி அவர்களே, துணை அமைப்பாளர் செல்வி அவர்களே, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையுடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி ஃபயாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த நொடி முதல் இன்று வரை இப்பொழுது வரை என்னுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் பாவலர் ரியாஸ் அவர்களே, தம்பி யூசுப் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, மற்றும் இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் ஜஸ்டின், மோகன்ராஜ், ஜெகதீஷ், ரஞ்சித், சகோதரிகள் ஜோஸ்பின், சுதா, மர்சி, லதா, பிரேமா, கவிதா உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பல்வேறு நிலையிலே இருக்கக்கூடிய தோழர்களை, நிறைவாக கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய எஸ்.எஸ். ஹாரூன் ரஷீத் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மேன்மைமிகு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய சூழலில் தவிர்க்க முடியாத நிலையில் உலகத்தமிழ் மாநாடு ஒன்று வியட்நாம் நாட்டிலே நடைபெறுகிறது. அதிலே கலந்து கொள்வதற்காக சென்றிருக்கக்கூடிய சூழலிலும் இதிலே பங்கேற்றிட வேண்டும் என்று அறிவுறுத்தியதன் அடிப்படையில் இங்கே உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த மேடையிலே பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. குறிப்பாக இந்த மாநாட்டினுடைய பொருளாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய 4 அம்சங்களை பற்றி இங்கே பேசிய கருத்துரையாளர்கள் மிக விரிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். முதலிலே இன்றைக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி 10 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது என்பது ஒரு மகத்தான சாதனை. அதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் என்ன பெரிய சாதனை? ஒரு இயக்கத்தை, ஒரு கட்சியை, அமைப்பை கட்டி அமைத்து அதை நடத்துவதுதானே என்று நினைக்க தோன்றும். யாருக்காக ஒரு அமைப்பு கட்டப்படுகிறது, யாரை வைத்து ஒரு அமைப்பை உருவாக்குகிறோம், யாருக்காக அந்த அமைப்பை நடத்துகிறோம் என்பதெல்லாம் இதிலே கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக எண்ணிக்கை பலத்தை விட எண்ண பலம் என்பது மிக மிக முக்கியம். எண்ணத்திலே, சிந்தனையிலே ஒன்றாக சேர வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியம். இன்றைக்கு இஸ்லாமியர்களையும் சிறுபான்மையினர் என்கின்ற பட்டியலில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கிட்டத்தட்ட 14% என்று சொன்னால் சிறுபான்மையாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறோம். ஒடுக்கப்பட்ட மக்களும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் 15, 16 அல்லது 18% இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் ஒரு வகையிலே ஒரு மைனாரிட்டி தான். ஆனால் இந்த இரண்டு மைனாரிட்டிகளிடையே ஒரு அமைப்பை கட்டுவது, இயக்கத்தை கட்டுவது என்பது எவ்வளவு கடினமான சூழல் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் என்கின்ற முறையிலும் தலைவர் எழுச்சி தமிழருடைய பயணத்தை அறிந்தவன் என்கின்ற முறையிலும் என்னால் உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடிகிறது. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 மக்களவை உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர், மாவட்ட குழு துணைத் தலைவர், துணை மேயர் என பல்வேறு அதிகார மையங்களிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால், அதுவும் தேர்தல் அங்கீகாரத்தை பெற்ற ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி இந்திய வரலாற்றில் தேர்தல் அங்கீகாரத்தை பெற்ற கட்சி என்கின்ற நிலையை எட்டியிருக்கிறது என்று சொன்னால் அது அவ்வளவு சாமானியமான நிலை இல்லை என்பதை உணர்ந்திருக்கிறேன். அதனால் உங்களுடைய வலி எங்களுக்கு தெரியும். அது என்ன சிறுபான்மையினராக இருந்தாலும் என்று நிறுத்தினேன் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் RSS என்கிறோம், BJP Sangh Parivar என்கிறோம், சனாதனம் என்கிறோம். ஆனால் இந்த அடிப்படை கோட்பாடு, கருத்தியல் இதெல்லாம் எங்கே சென்று போய் சேர்கிறது அல்லது யாருடைய நலனுக்காக இவை அனைத்தும் வடிவமைக்கப்படுகிறது என்று பார்த்தால், இந்த நாட்டிலே 4 அல்லது 5% என்று சொல்கிறார்கள் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுடைய நலனை அடிப்படையாக வைத்து இந்த அரசியல் இயக்கப்படுகிறது. 4% 5% இருக்கக்கூடிய பார்ப்பனர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒற்றுமை, அவருடைய எண்ணத்திலே இருக்கக்கூடிய வலிமை, இன்றைக்கு நம்மை போன்று இருக்கக்கூடியவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடியவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள், சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடியவர்கள், நாம் அனைவரும் ஒரு சேர இருப்போம், ஒரே இடத்திலே இருப்போம், ஒன்றாக புழங்குவோம். ஆனால் ஒரு எண்ண ஓட்டத்திலே மாறுபட்ட நிலையிலே இருப்போம். அதிலே இங்கே சொன்னது போல இன்றைக்கும் கூட பல்வேறு அரபு நாடுகளிலே மிக அதிக எண்ணிக்கையிலே யார் இருக்கிறார் என்று பார்த்தால் பிராமணர்கள் தான் இருக்கிறார்கள். அரபு நாடுகளே இருப்பார்கள், உலகத்தின் எல்லா மூலைகளிலும் இருப்பார்கள், ஒவ்வொரு திசையிலே இருப்பார்கள், ஒவ்வொரு மூலை முடுக்கிலே இருப்பார்கள். ஆனால் இங்கே இருக்கிறவன் என்ன சிந்திக்கிறானோ, எதை நோக்கி பயணிக்கிறானோ அதை நோக்கியே அங்கே இருக்கிறவனும் பயணிக்கிறான் என்பதுதான் அவருடைய பலம். அதனால் தான் சொன்னேன், எண்ணிக்கை பலத்தை விட என்ன பலம் என்பது மிக மிக முக்கியம். அப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களை அணி சேர்ப்பது என்கின்ற ஒரு சிரமமான பணியை போன்றே தான் இன்றைக்கு சிறுபான்மை மக்களை ஒன்று சேர்த்து அவர்களை ஒரு இயக்கமாக கட்டி அமைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பணி. அதை செய்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொன்னேன். இந்த மேடையிலே எல்லோரும் எல்லா கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த மேடையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். தேர்தல் அரசியல் நிலைப்பாட்டிலே கூட எங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாட்டை கடந்து மாறுபட்ட கருத்துக்கள் இந்த மேடையிலே கருத்துக்களாக வந்து விழுந்திருக்கிறது. என்றாலும் கூட இந்த மேடையிலே நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை என்ன? இன்னைக்கு தேர்தல் அரசியலே முதன்மையாக கொண்டு செயல்படக்கூடிய இயக்கங்கள் பல்வேறு இயக்கங்கள் இருக்கிறது. நம்மை போன்ற இயக்கங்கள் அப்படிப்பட்ட இயக்கங்கள். தேர்தல் அரசியல் என்பது ஒரு நடைமுறை. தலைவர் எழுச்சி தமிழர் எப்பொழுதும் சொல்வார், தேர்தல் என்பது வருகிறது போகிறது என்பதோடு முடிந்து போகிறது. மக்களுக்கான பிரச்சனை, மக்களுக்கான போராட்டத்தை எடுக்கக்கூடிய கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த வகையிலே தான் இன்றைக்கு உங்கள் இயக்கத்தையும் மனிதநேய ஜனநாயக கட்சியும் அந்த வரிசையிலே வைத்து தான் பார்க்கிறேன். தேர்தலை எல்லாம் கடந்து மக்களுக்காக நாம் பாராட்டுகிறோம், போராடுகிறோம் என்று. தேர்தல் வாக்குகளுக்காக இஸ்லாமியர்களை நோக்கி வருவது, இஸ்லாமியர்கள் நோன்பு கஞ்சியை கொடுப்பது அல்லது இஸ்லாமியர்களுடைய தொப்பியை அணிந்து கொள்வது என்கின்ற நிலையிலே இருக்கக்கூடிய இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தேர்தல் அரசியல் வருவதற்கு முன்பாகவே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது எரிபடும் சேரிகளில் இடிபடும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி என்கின்ற முழக்கத்தை முன்வைத்தவர் தலைவர் எழுச்சி தமிழர். புராணத்தில் இலங்கை எரிந்தது அனுமனால், இந்தியா எரிகிறது அத்வானியால் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்தவர். அதோடு அவர் விட்டுவிடவில்லை. தேர்தல் அரசியல் என்று வந்த பிறகு தேர்தல் அரசியல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஊப்பா என்று சொல்லக்கூடிய கொடுமையான சட்டம் வந்தபோது அதை எதிர்த்தார். இன்றைக்கும் கூட குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான போராட்டங்கள் நாடு முழுவதும் நடந்தது. ஆனால் நாடு முழுவதும் நடந்த போராட்டங்களில் பெரும்பான்மையாக மிக அதிக இடங்களில் அதிக எண்ணிக்கையில் இஸ்லாமியர்கள் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். இங்கே அண்ணன் சுப உதயகுமார் அவர்கள் அப்படி தொட்டு காட்டினார். நானும் பாலாஜியும் இந்த மேடையிலே நிற்கிறோம் என்று சொன்னால் இது எல்லோருக்குமான ஆபத்து என்பதை உணர்ந்து இந்தியர்களாக நிற்கிறோம், தமிழர்களாக நிற்கிறோம் என்று சொன்னார். அன்றைக்கு சிறுபான்மையினருக்கு ஆபத்து என்கின்ற நிலையிலே குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து எல்லோரும் போராடினார்கள். ஆனால் இஸ்லாமியர்களை ஓரளவுக்கு அதிலே கலந்து கொண்டு மிக பெரும்பான்மையாக இஸ்லாமியர் அல்லாத கிட்டத்தட்ட 10 லட்சம் பேரை கூட்டி திருச்சியிலே தேசம் காப்போம் மாநாடு என்று குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பாராளுமன்றத்தில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்தை எல்லோரும் முன்வைத்த பொழுது அல்லாஹு அக்பர் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்தவர் தலைவர் எழுச்சி தமிழர். அந்த உணர்வோடு தான் இந்த மேடையிலே நின்று கொண்டிருக்கிறேன். உங்களோடு இருக்கிறோம், உங்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கத்தை சார்ந்தவன், தலைவருடைய பிரதிநிதியாக இங்கே உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வக்ஃபு சட்டத்தை பற்றியெல்லாம் பேசினார்கள். நம்முடைய அகமது சாஹிப் அவர்கள் கூட சொன்னார், ஏன் நீங்கள் இந்துக்களுடைய கோயில்களை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல இஸ்லாமியர்களுக்கு இடமில்லை? அதிலே கூட ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. இன்றைக்கு இந்து கோயில்களை இந்து அறநிலையத்துறை எடுத்து நடத்துகிறது. அதை கூட ஒரு எதிர்வாதமாக வைக்கிறார்கள். அப்படியானால் வக்ஃபிலே ஏன் அரசு தலையிடக்கூடாது என்கின்ற ஒரு எதிர்வாதத்தை வைக்கிறார். இரண்டிலே மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிறது. வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடியது ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்கள், வக்ஃபு சொத்தினால் பலனடையக்கூடியது அல்லது வக்ஃபு சொத்தை பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியது எந்தவித பாகுபாடும் இல்லாமல் இஸ்லாமியர்கள் என்றால் பொதுவாக இஸ்லாமியர்கள் என்கின்ற அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அதிலே உரிமை கொண்டாட முடியும். ஆனால் கோயில்கள் யார் கையிலே இருந்தது என்று சொன்னால், நான் சொன்னது போன்ற இந்த 4% அல்லது தமிழ்நாட்டு அளவில் 2-3% இருக்கக்கூடியவர்கள் கோவில்களை தங்கள் கையிலே வைத்துக் கொண்டு பெயரளவிலே இந்துக்கள் என்று சொன்னாலும் கூட அவர்கள் இந்துக்கள் இந்துக்கள் என்று பெயரளவிலே சொல்லிக்கொண்டு பிராமணர்கள் பிராமணர்கள் என்று பிராமணர்களுடைய உரிமைகளுக்காக அல்லது அவர்களுடைய நலனுக்காக அவருடைய மேம்பாட்டிற்காக இந்த சமூகத்தை கையிலே வைத்திருந்த சூழலில் தான் அவை அனைத்தும் அரசின் கையிலே அந்த கோயில்கள் எடுக்கப்பட்டு அறநிலையத்துறை அதை நிர்வகிக்கிறது. இது ஒரு வேறுபாடு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இங்கே குறிப்பிட்டு காட்டியதை போல ஃப்ரீடம் டு பிராக்டிஸ் ரிலிஜன் என்று இந்திய அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. ஒருவர் எந்த மதத்தை வேண்டுமானால் பின்பற்றலாம் என்று இருக்கிறது. அரசமைப்பு சட்டம் உருவான பொழுது கஸ்டம்ஸ் அண்ட் பிராக்டிசஸ் என்று வருகின்ற பொழுது அதில் எந்த மாற்றமும் செய்யக்கூடாது என்று இருக்கிறது. மரபின் அடிப்படையில் பாரம்பரியமாக செய்து வரக்கூடிய பணிகளை, அது மதம் சார்ந்தவற்றை சட்டம் தடுக்க முடியாது என்கின்ற நிலை உருவானது. இன்றைக்கும் கூட தமிழ்நாடு அரசு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற சட்டத்தை போடுகின்ற பொழுது உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறது? ஆகம விதிகளில் நாங்கள் தலையிட முடியாது என்று சொல்கிறது. ஆகம விதிகளிலே நீ தலையிட முடியாது என்று சொன்னால் இஸ்லாமியருடைய விதிகளிலே தலையிட உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்ற கேள்வி வருகிறது.
இதுதான் இங்கே இருக்கக்கூடியது. நீங்க ஏன் வந்து எல்லா கோயிலுக்கும் போறீங்க? இந்த காலில் பல்லு வளர்க்காம தீபாவளியில் டிவியில ஒருத்தன் வந்து பேசுவான், காஞ்சி சங்கராச்சாரியார். காஞ்சி மடம் இருக்குது. காஞ்சி மடத்துல ஏன் இஸ்லாமியர், ஏன் இஸ்லாமியர் இந்துக்களாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்களை அதிலே கொண்டு போய் போடுங்களேன் பார்க்கலாம். காஞ்சி மடத்தை நிர்வகிப்பதில் ஏன் போட முடியவில்லை? இதுதான் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயம். அப்ப என்னன்னா, இது இந்துக்கள் இஸ்லாமியர் என்பதை விட பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள், அதைத்தான் சனாதனம் சனநாயக சக்திகள் என்று நாம் பிரித்து பார்க்கிறோம். அந்த சூழலிலே தான் இன்றைக்கு நாம் இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறோம். இங்கே இந்த 4 கோரிக்கைகளை, இந்த மாநாட்டினுடைய கோரிக்கைகளை வைத்து பேசுகின்ற பொழுது அண்ணன் உதயகுமார் சொன்னார், 8ஆம் ஆண்டு விழாவிற்கு நான் வந்திருந்தேன், அப்பொழுதும் இதே கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இன்னமும் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தீர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. நான் முதலிலே குறிப்பிட்டதை போல தேர்தல் அரசியலை முன்வைத்து அரசியல் நடத்துகிறவர்களை நாம் சார்ந்து இருக்கலாம். ஆனால் அவர்களோடு சேர்ந்து இருக்கிறோம் என்கின்ற உணர்வு இருந்தது என்று சொன்னால் நம்மால் நாம் நினைக்கக்கூடியதை சாதிக்க முடியாது, நம்முடைய உரிமைகளை வென்றெடுக்க முடியாது. இன்றைக்கு நாங்கள் ஒரு கூட்டணியிலே இருக்கிறோம், திமுக கூட்டணியிலே இருக்கிறோம் என்றவுடன் நம்முடைய தோழர் நீங்கள் அதை சொல்லுங்கள் என்கிறார். அவர் என்னை நீங்கள் அவரிடம் இதை சொல்லுங்கள் என்றால் நான் 1 2 சொல்லுவேன், நீங்க போய் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல சொல்லுங்கன்னு. சிஏஏக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்பேன் நான். அப்போ இது இல்ல பிரச்சனை. நமக்கு தெரியும், நாம் வந்து அரசியல் சார்ந்த ஒரு நிலைப்பாடுகளை எடுக்கிறோம். ஆனால் நம்முடைய உரிமைகளை எந்த காலத்தும் உரிமைகளுக்காக போராடுகின்ற குணத்தையோ அல்லது நம்முடைய அந்த நிறத்தையோ மாற்றாமல் நாம் பயணிப்போம் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய நிலையாக நாம் இருக்க வேண்டும். அப்படித்தான் நாம் போராட வேண்டும். இங்கே சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசினார்கள், அது ஒரு பாயிண்ட், அது ஒரு இன்னொரு டிபேட். இப்போ என்ன எல்லாரும் என்னன்னா, பெயரளவில் வந்து ஆளுகின்ற கூட்டணிக்கு அல்லது ஆளுகின்ற அரசுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, உடனே இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் எடுக்கணுன்றாங்க. ஆனால் உண்மையான நிலை என்ன, மாநில அரசு ஒன்றிய அரசுலாம் விட்டுடுவோம். இப்போ இங்கே பேசிய ஒரு தோழர் கூட இஸ்லாமியர்களை பற்றி குறிப்பிட்டார். இஸ்லாமியர்களுக்கான கணக்கெடுப்பு இருக்கிறது, சென்சஸ் எடுக்க முடியாது தமிழ்நாடு அரசு எடுத்திருக்காங்க. பீகார்னா it is survey, ஆய்வு. சென்சஸ்க்கும் சர்வேக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ஊர்ல இருக்காங்க, பொத்தா பொதுவாக இந்த ஊர்ல ஒரு 10-20 வீடு இருக்கு, இஸ்லாமியர் வீடு இருக்கு, ஒரு 20 வீடு வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, இன்னும் சில இடங்கள்ல வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்கன்னா அதை அப்படியே உட்காந்து அங்க 10 வீடு இங்க 10 வீடு. இன்னும் சொல்ல போனா நம்ம அந்த வெள்ளத்தின் போது எடுக்கக்கூடிய கணக்கெடுப்பின் போது அது மாதிரி கூட எடுக்க மாட்டாங்க. ஒரு குறிப்புகளை வைத்துக்கொண்டு ஒரு தரவை வரவேற்பு தான் சர்வே.
எந்த கோர்ட்டும் சர்வேவை வந்து ஒரு பேசிக் டேட்டாவை எடுத்துக்க முடியாது. நீங்கள் ஒரு சில வரலாறுகளை மறக்க முடியாது அல்லது மறுக்க முடியாது. இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கலைஞர் கொடுத்தார். அருந்ததியருக்கான இடஒதுக்கீட்டை கலைஞர் கொடுத்தார். எம்பிசி என்று சொல்லக்கூடிய மிக பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை கலைஞர் கொடுத்தார். இந்த ஒதுக்கீடு எல்லாம் எந்த நீதிமன்றத்திலும் அடிபடாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான தரவுகள் முறையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதனால் அது பாதுகாக்கப்பட்டது. 10.7 தேர்தலுக்கு முன்பால் கொடுக்கப்பட்டது, உடனே அது நின்றுவிட்டது என்று சொன்னால் அதற்கான தரவுகள் முறையாக இல்லை என்பதுதான் அதற்கான காரணம். இப்போ நாளைக்கே நான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வக்காலத்து வாங்கல. ஏன்னா நாளைக்கே ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு சர்வே எடுத்ததுன்னா ஒரு 3 மாசம் கழிச்சு ஒரு சர்வே எடுத்தா அந்த சர்வே வேலிடா இல்லைன்னு சொல்லி தான் திருப்பி அனுப்புவாங்க. அப்போ இந்த பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் இருந்தாலும் யார் செய்யணுன்றதுல தெளிவா இருக்கணும். அதே ஒன்றிய அரசோடு உறவாடக்கூடியவர்கள் அதை வந்து வலியுறுத்தி எடுக்க சொன்னா நான் எடுக்க மாட்டாங்க பிஜேபி. ஏன்னா அவங்களுடைய அடிப்படை கருத்தியல் அதற்கு எதிராக இருக்கிறது. அவங்க எப்படி பிஜேபி எப்படி எடுப்பாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு? இப்ப எல்லாம் நம்ம பாபர் மசூதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். பாபர் மசூதியை ரத யாத்திரை மேற்கொள்வதற்கு முன்னால் அத்வானி எங்கே பிஜேபி இருந்தது? விபி சிங் ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்த நிலையிலே இருந்தது பிஜேபி. ஏன் விபி சிங்க்கு கொடுத்த ஆதரவை விலக்கினார்கள்? மண்டல் கமிஷனை கொண்டு வந்தார், விலக்கினார்கள். மண்டல் கமிஷன் யாருக்கானது? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கானது மண்டல் கமிஷன். பிற்படுத்தப்பட்ட மக்கள்னா அதுல இந்துக்கள் இல்லையா? இந்துக்களுக்கான கட்சி பிஜேபி என்றால் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வழங்கப்படுகின்ற இடஒதுக்கீட்டை ஏன் பிஜேபி எதிர்க்க வேண்டும்? இதுதான் இதுல இருக்கக்கூடிய லிங்க், ஒரு சூட்சமம். மேலோட்டமா பார்த்தா இந்துக்கள் இஸ்லாமியர் என்கின்ற பாகுபாடை விதைக்கிறான். அடியில என்ன வேலை பார்க்கிறானா, அந்த இந்துக்கள் என்கின்ற அந்த பிரிவிலேயே கோர் பீப்புள், அதிலே சாராம்சமாக இருக்கக்கூடிய பிராமணர்களுடைய நலனை முன்னிறுத்தி அவன் செயல்படுகிறான். இந்த மாதிரி நுட்பமான விஷயங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னைக்கு வந்து புரிதல் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் அரசியல் புரிதலும் தெரிதலும் இன்றைக்கு மிக அவசியமாக இருக்கிறது. போற போக்கில் ஏதோ சொல்றதுன்றதுனால மேம்போக்கான விமர்சனங்களை முன்வைக்கலாம், அது வந்து வேற வேற விஷயம். ஆனால் அதில் நுட்பமாக பார்க்க வேண்டும். நுட்பமாக பார்த்து நாம் அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப இதற்கெல்லாம் தீர்வு என்ன? இதற்கெல்லாம் தீர்வு புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதுதான். புரட்சியாளர் அம்பேத்கர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அதை நம்முடைய எஸ்டிபிஐனுடைய ஒரு மாநாடு தான் டெல்லியிலே நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு இருக்கும், இல்ல 12 ஆண்டு இருக்கும். தலைவர் எழுச்சி தமிழர் அதை கலந்து கொண்டார். மிக தீர்க்கமாக புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது, என்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்களும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கான அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அன்றைக்கு தான் நாம் சனாதன சக்திகளை வீழ்த்த முடியும் என்பதை மிக தெளிவாக சொன்னார். அதை நோக்கி ஒரு பயணத்தை தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது.
சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை என்கின்ற முழக்கத்தை முன்வைத்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது என்ன சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை? யார் யாருக்கெல்லாம் இங்கு சமூகத்தின் அடிப்படையில் நீதி மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கான நீதி வேண்டும் என்று சொன்னால் அதை வழங்கக்கூடிய ஒரு ஃபார்முலா தான் சமூக நீதி. அந்த சமூக நீதி தேவைப்படுகின்ற சமூகங்கள்லாம் யார் யாருக்கு சமூக நீதி தேவைப்படுகிறது? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தேவைப்படுகிறது, பழங்குடியின மக்களுக்கு தேவைப்படுகிறது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தேவைப்படுகிறது, சிறுபான்மை மக்களுக்கு தேவைப்படுகிறது, பெண்களுக்கு தேவைப்படுகிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவைப்படுகிறது, திருநங்கைகளுக்கு தேவைப்படுகிறது. அப்ப இந்த மாதிரி சமூக நீதிக்கான சமூகங்கள் ஒன்று சேர வேண்டிய அவசியம் இருக்கிறது என்கின்ற அந்த தளத்திலே தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி, இந்த மாநாட்டினுடைய பொருள் மிக முக்கியமானது. அதை நோக்கி நகர்வோம். தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் இது முறையாக எடுத்து போய் சொல்ல வேண்டிய இடங்கள்ல சொல்லுவேன். இப்போ இவங்க வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது தமிழ்நாட்டில். இப்போ இங்கே பேசிய ஒரு தோழர் கூட சொன்னார், அது இந்த பகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதைப் பொருளுடைய புழக்கம் இருந்து கொண்டு இருக்கிறது, மிக எளிதாக கிடைக்கிறது. அதுவும் இதை நான் இங்கே பேசல, சட்டமன்றத்திலே பேசினேன். கூல் லிப்புன்றான், ப்ளூ வீடுன்றான், சின்ன சின்ன பசங்க. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு விடுதலை சிறுத்தை கட்சி கொடி எங்கே நடுறாங்க, யார் மாநாடு போடுறாங்க, இவங்க யார் எதுக்கு போடுறாங்க, இவங்க எதுக்கு மீட்டிங் போடுறாங்க, இதெல்லாம் ஒரு வேலையே கிடையாது. இதெல்லாம் ஜனநாயக உரிமை. நீங்கள் அது அவங்களுக்கு இருக்க பிரச்சனை நாளைக்கே என்ன வேணால் ஆகலாம். ஒரு அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்க பிரச்சனை அது அவங்க கோர்ட்டில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் வழக்கு போட்டிருக்கிறார்கள். அல்ல இப்போ நானே கூட வந்து அதில் வந்து என்னன்னு சொல்ல முடியாது. மாநாடு நடக்குது, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள், அது சிறுபான்மை பிரிவினை சார்ந்தவர்கள் நடத்துறாங்கன்னா அங்கே போய் நிற்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களை சார்ந்தவர்கள், குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி கொடி நடுறோம்னா அங்கே போய் நிற்கிறது. இதெல்லாம் விடுத்து இன்னும் அதிகமான பணிகள் இது. களத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் ஒரு புறம் என்று சொன்னால், மேலே இருந்து நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் மட்டத்திலே இன்றைக்கு இந்த சிந்தனை மாற்றம் வேண்டும் என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இங்க ஃபீல்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு நிறைய விஷயங்களை உட்கார்ந்து கொண்டிருந்த பொழுது பேசிக் கொண்டிருந்தோம். இது வெறும் அரசினுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, எலெக்டட் கவர்மெண்டினுடைய பிரச்சனை இல்லை. கான்ஸ்டியூஷன் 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 மூச்சுக்கு 300 தடவை சொல்றோம். அந்த கான்ஸ்டியூஷன் தான் 3 பில்லரை சொல்லுது: ஜுடிஷியரி, லெஜிஸ்லேட்டிவ் அண்ட் எக்ஸிக்யூட்டரி. நியாயமா பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு பெயர் லெஜிஸ்லேச்சர். அவங்க சட்டங்களை இயற்றக்கூடிய இடங்கள்ல இருக்காங்க, அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடங்கள்ல இருக்காங்க. ஆனா அவங்க நடைமுறைப்படுத்துவதை சொல்லத்தான் முடியுமே தவிர அதை செயல்படுத்தக்கூடிய இடம் எக்ஸிக்யூட்டரி.
அந்த எக்ஸிகியூட்டிவ்ல இருக்கக்கூடியது பியூரோகிராட்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசு அதிகாரிகள், அலுவலர்கள். ஆட்சிகள் மாறலாம், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிகள் மாறலாம், ஆனால் அதிகாரம் என்றைக்கும் அவரிடத்திலே தான் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே என்ன ஒரு பெரிய சிக்கல் என்று சொன்னால், ஒரு 10-15 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்ஃபில்ட்ரேட்னு சொல்லுவாங்க, ஊடுருவு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் சனாதன சக்திகள் வழிகாட்டக்கூடிய நிலையிலே, உத்தரவு போடக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கசப்பான உண்மை. அவர்கள் அங்கே உட்கார்ந்து கொண்டு செய்யக்கூடிய பணிகளை நான் கேட்டுக்கொள்வது, களத்தில் இருக்கக்கூடிய ஃபீல்டு ஆபீசர்ஸ், ஒரு எஸ்பி லெவல்ல, டிஎஸ்பி லெவல்ல, இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருக்கக்கூடியவங்க, இங்க இருக்கக்கூடியவங்க, தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர்கள், தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து நீங்கள் இன்றைக்கு இந்த பணியிலே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியார் போன்றவர்களும் உங்களுக்கு சமூக நீதியினால் கொடுத்த வேலை. சனாதன சக்திகள் அல்ல உங்களுக்கு வேலை கொடுத்தது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். மேல எங்க இருந்தோ RSS சிந்தனையோடு பீகார்ல இருந்தோ, ராஜஸ்தான்ல இருந்தோ, குஜராத்ல இருந்தோ, மத்திய பிரதேசல இருந்தோ வந்து உட்கார்ந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. ஐபிஎஸ் லெவல்ல இருக்கக்கூடிய, ஐஏஎஸ் லெவல்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மட்டும் ரெஸ்பான்சிபிள் இல்ல, அவங்க நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ். நாளைக்கே இங்க இருந்து டெல்லி கேடர்னு அங்க போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேலன்ஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதாவது ரெண்டு பேரையும் திருப்திப்படுத்தணும், மாநில அரசையும், மாநில அரசுனா மேல் மட்டத்தில் இருக்கிறவர்களை திருப்தி பண்ணணும், ஒன்றிய அரசை திருப்தி பண்ணணும் என்ற நிலையில இருப்பாங்க. அப்படி அவர்கள் சொல்லக்கூடியதை தந்தை பெரியார் சொன்னதை போன்று அவர் எப்படி நானே சொன்னாலும் உன் அறிவுனால் சிந்தித்து பார்த்து அது சரி என்று உணர்ந்தால் செய்யினார்ல. உங்களுக்கு இருக்கக்கூடிய மேலதிகாரி அவர் எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா நீங்க சிந்திக்க வேண்டியது அந்த அதிகாரி சொல்கிறார் என்பதல்ல, உங்களுக்கு இந்த உடுப்பை கொடுத்த அரசமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது அதை புரிஞ்சுக்கோ, அதை தெரிஞ்சிட்டு நீங்க இறங்கணும். யாரோ ஒருத்தர் போன் பண்றாங்க, யாரோ ஒருத்தர் பேசுறாங்கன்றாலாம் மாதிரி எது வேணா உங்களோட கடமை. இப்ப நாங்க நின்று ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கோம், இல்ல மேடை போட்டு பேசுறோம்னா நாங்க எங்களுக்காக மட்டும் பேசல. நாங்க என்ன நாளைக்கு ரிசர்வேஷன் வாங்குறோம், நாளைக்கு வந்து சமூக நீதி அடிப்படையில் வந்து சில உரிமைகளை பெறுகிறோம் என்று சொன்னால் அதுனா எங்க வீட்டில் இருக்க குழந்தைகள் குட்டிங்களுக்கு மட்டுமா வரப்போகுது? காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கும் ஏற்கனவே வந்து இருக்கிறது, வரப்போகிறது. ஆகவே காவல்துறையினர் குறிப்பாக தமிழ்நாடு, ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு, எல்லா இடத்துலையுமே இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஆளுகின்ற அரசுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை வந்து உரிய அவைகள்லயும் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் சொன்னாலும் கூட நான் மறுபடியும் சொல்றேன், ஃபீல்ட் லெவல் ஆபீசர்ஸ் இதை கண்டிப்பா உங்களுடைய கவனத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். சுப்பீரியர் அபிஷியல்ஸ் எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு களத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் அவர்களுக்கு வரக்கூடிய ஆலோசனைகள், அறிவுறுத்தல்கள், வேண்டுகோள்கள், உத்தரவுகள், அவங்க சீட்டை காப்பாத்திக்கிறதுக்காக சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபீல்ட் லெவல் ஆபீசர்ஸ் தயவு செய்து பண்ணாதீங்க. அதை பண்ணாம ஒழுங்கா நீங்க வேலையை பார்த்தீங்கனாலே தமிழ்நாட்டிலே இந்த போதைப் பொருளுடைய புழக்கம் ஒடுக்கப்படும், சாதி வெறிகளுடைய கொட்டம் அடுக்கப்படும்.
நீங்க முதல்ல வந்து இந்த ஒன் சைடு எடுக்கிறதே விட்டுருங்க. எது பெரிய தலை அப்படின்னு பார்த்தா அந்த தலை சொல்றதை கேட்டெல்லாம் நடக்காதீங்க. ஒரே தலை, இந்திய அரசமைப்பு சட்டம் தான் உங்களுக்கு தலை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக முன்வைத்து மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய எல்லா முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனிருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி இன்றைக்கு இஸ்லாமியர்கள் திரண்டு வந்து ஆதரவு தெரிவிக்கிறீர்களோ அதை போன்று தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற இயக்கம் உங்களோடு உடன் இருக்கும் என்பதை சொல்லி, இந்த இயக்கம் எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து இன்றைக்கு ஒரு நிலையை எட்டி இன்னும் உயர சென்று கொண்டிருக்கிறதோ அதை போன்று நீங்களும் வளர்ந்து வர வேண்டும் என்பதை ஒரு வாழ்த்தாக சொல்லி, உங்கள் குரலையும் உங்கள் பிரதிநிதிகளும் சட்டமன்றங்களில், பாராளுமன்றங்களில், மக்கள் மன்றம் மட்டுமில்லாது இருக்கக்கூடிய அதிகார மையங்களிலே ஒலிக்க வேண்டும் என்பதை வாழ்த்தாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.